அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது திறனறிவில் ஒரு கணக்கு பார்க்க போகிறோம். ஃபைண்ட் the correct answer அப்படின்னு சொல்லிட்டு நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க, ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. என்ன மெத்தடில் இந்த கணக்குக்குரிய விடையை நம்ம இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ பாருங்க, ரோ ஒன்று ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டா என்ன கொடுத்துருக்காங்க? ஏழு அஞ்சுன்னு இருக்கு. என்ன செஞ்சுருக்காங்க? ஏழு ப்ளஸ் ஐந்து அப்புறம் வகுத்தல் இரண்டு. இந்த ட்ரிக்ஸை பயன்படுத்தி இந்த கணக்கை நம்ம செய்கிறோம். ஏழு அஞ்சு கூட்டினா அவ்வளோ? பனிரெண்டு. பனிரெண்டை ரெண்டால் வகுத்தோம்னா ஆறு. ஆறுங்கிற நம்பர் இருக்குங்களா? அடுத்து பாருங்க, மூணு. ரெண்டாவது ரோவில் வந்து மூன்று ப்ளஸ் ஏழு வகுத்தல் இரண்டு. மூணு ஏழு கூட்டினா பத்து. பத்தை ரெண்டால் வகுத்தோம்னா வரக்கூடிய விடை ஐந்து. அடுத்து பாருங்க, மூணாவது சிமிலர்லி மூணு தேர்டு ரோவில் என்ன இருக்கு ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோம். ஒன்பதுங்கிற நம்பர் இருக்கு, ப்ளஸ் பதினொன்று வகுத்தல் இரண்டு. ஒன்பதையும் பதினொன்றையும் கூட்டினால் இருபது. இருபதை ரெண்டால் வகுத்தோம்னா வரக்கூடிய விடை பத்து. அப்போ இந்த கணக்குக்குரிய விடை என்னது? பத்து. இந்த ட்ரிக்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணியிருக்கோம்? ரெண்டு நம்பரை கூட்டுறோம், அப்புறம் ரெண்டால வகுக்கிறோம். வகுத்து இந்த ஆன்சரை கண்டுபிடிச்சிருக்கிறோம். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுது மிஸ்.